திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். கும்ப ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். கும்ப ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் வரும் பொழுது உங்களுடைய ஜென்ம சனி விலகி மேல போயிடுறார். ஜென்ம சனி விட்டாலே மேக்சிமம் எழுபது டு எண்பது சதவீதம் உங்களுடைய லாக் ரிலீஃப் ஆயிரும். ஜென்ம சனினா ரொம்ப பாடாப்படுத்தி ஒண்ணுமே பண்ண முடியாது. எட்டு திக்கும் லாக்கு தான், எதுவுமே செய்ய முடியலன்ட்டு நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே ஒரு மூழ்கி கிடந்து வீட்லயும் இருக்க முடியல, வெளியிலயும் இருக்க முடியல, எந்த சூழ்நிலையில இருக்காங்க அப்படிங்கறது இந்த கும்பராசியை கேட்டு அந்த நபர்களை கேட்கும் பொழுது நமக்கு தெரியும். சோ ஜென்ம சனி விலகி இப்ப அவர் வந்து ரெண்டாம் வீட்டுக்கு போயிட்டார். அவரே உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி ஆகி ரெண்டுக்கு போறார். சோ வந்து இந்த மாதம் ஏப்ரல் மாதத்துல வந்து மூணு கிரகங்கள் நீசமாகுது. ஒண்ணு செவ்வாய், இன்னொன்னு பாருங்க சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய உச்சமானாலும் வக்ரமாகி பதிமூணாம் தேதி வரைக்கும் நீச நிலையை அடைகிறார். அடுத்தது பாத்துட்டீங்க உங்களுக்கு புதன். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். ராசி அதிபதி அவரே வந்து சனியாகி ரெண்டுக்கு போறப்போ ஓரளவுக்கு இப்ப இருந்ததை விட ஓரளவுக்கு ஒரு நன்மைகளை வர வரக்கூடிய நாட்களை செய்து கொடுப்பார் அப்படிங்கறது ஒரு நம்பிக்கை. அடுத்தது பாருங்க, ரெண்டாம் இடத்துல இவ்வளோ கூட்டு கிரகங்கள் சேர்க்கை இருக்குது. பொதுவா ஜாதகத்துல சுக்கிரன் ராகு, சுக்கிரன் வந்து உங்களுக்கு சனியோட சேர்றது, ராகு சுக்கிரன் சேர்றது, சூரியன் ராகு சேர்றது, இது இந்த மாதிரி ஒரு கூட்டு கிரக சேர்க்கை ஏதோ ஒண்ணு ரெண்டு இருந்தாலும் அதை நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இவ்வளவு கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்களையே அறியாம பேசிடுவீங்க, உங்களையே அறியாம சில குடும்பத்துல பிரச்சனைகளை கொடுத்துரும். ஏன்னா இங்க ராகுதான் பெரிய கிரகம் இருக்கிறது, ரொம்ப பெரிய கிரகம் ராகுதான். அப்போ இத்தனை கிரகத்தினுடைய பலன்களையும் இந்த ராகு எடுத்து தன்னுடைய ஸ்டைல வெளிப்படுத்தும். அதுதான் ராகுனுடைய ஒரு பெரிய பியூட்டியே அதுதான். அப்போ ராகு ரெண்டுல இருக்கிறப்ப பேச்சு, குடும்பம், பணம், பொருளாதாரம் இதெல்லாம் ஏதோ கொடுத்துரும். ஆனா இருப்பினும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி வேற. அப்போ இந்த வக்ரமான கிரகங்கள் நீசமானால் உச்ச பலனும், உச்சமான கிரகங்கள் வக் நீசமான வக்ர பலன் நம்ம ஒரு விதிகள் போன மாசம் வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்போ புதன் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல நீசமாய் வக்ரமாயிருது. இப்ப அவரும் மறுபடியும் வக்ர நிவர்த்தியாய் நீசமாக போகிறார். இப்ப இதுல சொல்றோம் என்னன்னா, புதன் கொஞ்சம் கவனமா இருக்கும். புதன் உங்களுடைய குழந்தை ஸ்தானாதிபதி. அப்ப குழந்தைகள் ரீதியாக கொஞ்சம் கவனமா இருங்க. புதன் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், அவமானத்துல சொல்லக்கூடிய ஒரு கிரகம் நீசமாகுது. கொஞ்சம் குழந்தைகள் ரீதியாக கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன் இது குழந்தைகள் சொல்றேன்னா, சுக்கிரன் ராகு இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த கூட்டுச்சேர்க்கை அவ்வளவு சிறப்பு இல்லை. அப்ப குழந்தைகள் ரீதியாக, குடும்ப ரீதியாக சின்ன சின்ன ஒரு மன மனக்கசப்புகளோ அல்லது மன அலை அலைபாயிருதோ, தன்னையே மீறி சில செயல்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும். அதே போல அடுத்தது பாருங்க செவ்வாய். செவ்வாய் யாருன்னா உங்களுக்கு மூணு மற்றும் பத்தாம் அதிபதி.
தொழில்காரகன். அப்ப தொழில்காரகன் வந்து உங்களுக்கு நீசமாகிறார். அப்ப தொழில கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில கொஞ்சம் நீசமாகிறது, தொழில வந்து ஏதாவது ஒரு இடர்பாடுகள், கொஞ்சம் லாபங்கள் வராம இருக்கிறது, கொஞ்சம் அண்ணன் தம்பிகளுக்குள்ள கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வர்றது, இதெல்லாம் இந்த செவ்வாய் கொடுத்துருவார். அவரும் இந்த மாசம் முழுவதும் இங்கதான் இருக்க போறார், புதன் இங்கதான் இருக்க போறார். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு ஏழு கூடைய சூரியன். சூரியன் மட்டும் பாருங்க ரெண்டுல இருந்தார் பதிமூணாம் தேதி வரைக்கும். அடுத்தது பதிமூணாம் தேதிக்கு மேல உச்சமாவார். சோ சூரியனை பொறுத்த வரைக்கும் கணவன் மூலமாக மனைவி மூலமாக ஏதாவது தனவரவு, ஒரு காரியங்கள் நடக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். சூரியன் கொஞ்சம் பவரா இருக்கிறதுனால கொஞ்சம் தைரியமா எல்லாத்தையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது குரு. குருவை பொறுத்த வரைக்கும் நாலுலதான் இருக்கார். ரெண்டு கூடிய நாலுல வீடு, மனை, சொத்துக்கள், ஓரளவுக்கு லாபம், இதெல்லாமே ஓரளவுக்கு, அதாவது ஏழரை சனி நடக்கிறதுனால குரு இங்க இருந்தாலும் பெருசா கொடுக்கல. ஆனா தேவைகளுக்காக ஏதாவது ஒண்ணு ரோல் பண்ணி கொடுப்பார் அப்படிங்கறத உண்மை. அப்ப இந்த மாதம் முழுவதும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிறது தொழில்காரகன் நீசம், குழந்தை ஸ்தானாதிபதி புதன் நீசம். அடுத்தது பாருங்க சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி தாய் மற்றும் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கும் பதினாலாம் தேதி வரைக்கும். பதினாலாம் தேதிக்கு மேல அவர் உச்சமாகும் பொழுது பண வரவு, பொருள் வரவு, தாய் தந்தையினுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் வருவது, ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது, வீடோ மனைகளோ சொத்துக்களோ வண்டி வாகனங்கள் புதுசா புதுப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பழைய இடம் இருந்தாலோ பழைய வீடு இருந்தாலும் அதை மாத்தலாம், அல்லது ஒரு இடமாற்றம் பண்ணலாம், தொழில் மாற்றங்கள் பண்ணலாம், தாய் தந்தையோட சண்டை சச்சரவு இருந்தாலும் அவங்களோட சுமூகமா போலாம் அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் அந்த சுக்கிரன் கொடுக்கும். இருப்பினும் இந்த போல ஏதாவது கூட்டு கிரகங்கள் சேர்க்கை உங்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த ஒரு ரெண்டு மூணு மாசம் தான் இங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாம் அள்ளி தெளிச்ச மாதிரி ராகு கீழே இறங்கிரும், சனி மட்டும்தான் அங்க நிற்கும், மத்த எல்லா கிரகங்களும் விலகிடுவாங்க. சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு ஒரு ரெண்டு மாசம் அங்கேயே இருப்பார். சோ வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தினால் இந்த கும்பராசிக்கு பேச்சாலையும் அதே போல பணத்தாலையும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது மட்டும்தான் முற்றிலும் உண்மை. ஏன்னா ஏகதேசமா அஞ்சு வருஷமா உங்களை வந்து பேசவே விடாம பண்ணிருப்பார். நீங்களே அமைதியாயிருப்பீங்க, பேசவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சனி பண்ணிட்டு போயிருப்பார். அதனால பேச்சே உங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவாதான், யாருகிட்ட எப்படி பேசணும், யாருகிட்ட பேசினாலும் பிரச்சனையாகுது அப்படிங்கறது எல்லாமே கொடுத்துருக்கும், அமைதியை கொடுத்துருப்பார். அப்ப லைஃப் ஃபுல்லாவே இந்த இந்த ஒரு மாதமும் கொஞ்சம் அதை அப்படியே கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சு ஓரளவுக்கு நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். தசாபுத்தி நல்லா இருந்தா எதை எதிர்கொள்ளக்கூடிய தன்மைகள் உண்டு. தசாபுத்தி சரியில்லைன்னா நான் சொல்வது போல கொஞ்சம் என்னென்ன கிரகங்கள் நீசமோ, நீசம்னா வலு இல்லைன்னு அர்த்தம், பவர் இல்லைன்னு அர்த்தம். அப்ப செவ்வாய் பவர் இல்ல, புதன் பவர் இல்ல அப்படின்னா அப்ப அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, குழந்தைகள் தொழில்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து குலதெய்வ ஸ்தானத்தை கொஞ்சம் கெட்டியா புடிச்சு குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளை அதிகப்படுத்தும் பொழுது இது வரக்கூடிய ஒரு தாக்கத்தை குறைச்சு கொடுக்கும் அப்படிங்கறத முற்றிலும் உணவை மாற்றவே முடியாது. வருவதை குறைப்பதற்கு உண்டானது தெய்வ வழிபாடு, அது மட்டும்தான். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளை சரணம். குருவை பார்க்கக்கூடிய காலகட்டத்தை பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவோம். ஆனா உங்களுக்கு சனி லக்னாதிபதியாக இருக்கிறதுனால பெயர் புகழை கொடுக்காம போகவே மாட்டார். அப்ப அவரே வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால உங்களுக்கு பயணத்தின் மூலமாக பணவரவு, நன்மைகள், கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள். அதே போல பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தீர்த்த யாத்திரை சொல்றோம். அப்ப தீர்த்த யாத்திரை செய்வது, கோவில் கட்டுமான பணிக்கு உதவி உதவுவது, இது போல விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மூணு மற்றும் பத்தாம் அதிபதி. இவரை குரு பார்த்தால், குரு செவ்வாயை பார்த்தால் பொதுவா சொல்லக்கூடிய பலன் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா குரு மங்கள யோகம், வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, உயர் பதவிகள் கிடைப்பது, சூப்பர்வைசிங் பண்றதுக்கு உண்டான அமைப்பு, ஒரு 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 இடத்துல இருந்து இன்னொரு இடமாற்றம் பண்றது, ஒரு ஸ்டேஜ் ஒரு படி அதிகமா வர்றது, இதெல்லாமே குரு செவ்வாயை பார்த்தால் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இது பொதுவா நடக்கும். அதே போல உங்க ராசிக்கு அவர் மூணு மற்றும் பத்தாம் அதிபதி ஆகிறதுனால நிச்சயமாக காரியங்கள் கைகூடி வருவது, நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது. அதே போல அவரே உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் மட்டும் கிடையாது, கர்மாவை சொல்லக்கூடியது. உங்க முற்பிறவியினுடைய கர்ம மூட்டை என்ன அப்படிங்கறத பார்க்கிறதா அந்த பத்தாம் இடமும் பத்தாம் இடத்து அதிபதியும். அப்ப அவர் செவ்வாயா இருக்கிறதுனால அஹ் உங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இந்த தோஷங்கள் இருக்குங்க, இந்த மாதிரி நீங்க நிறைய விஷயங்கள் இருக்குது, இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு போலீங்களா. இந்த காலகட்டங்கள்ல செவ்வாயை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க போய் வழிபாடோ பரிகாரங்களோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக அது பலிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் அதீத நன்மைகளையும் உங்களுடைய பாவங்கள் விலகி அது யோகமாக மாறுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழிலையும் சொல்றதுனால தொழில நல்ல லாபங்கள், புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள், ஒரு தொழில் மாற்றங்கள், தொழில புதிய நண்பர்களுடைய தொடர்பு, புதிய கிளைகள் ஏற்படுத்திக் கொள்வது, தொழில ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் யார்? உங்க ராசிக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. தாய் மற்றும் தந்தை இவங்க இருவருமே உங்களுக்கு சுக்கிரன் தான் கொடுக்க போகிறார். அப்போ பொதுவா பாருங்க, குரு சுக்கிரனை பார்த்தால், குரு சுக்கிரனை ஜாதகத்துல பார்த்தாலே கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவோம். சேர்க்கையோ பார்வையோ இருந்தா கண்டிப்பாக இந்த பிறவில அவங்களுக்கு பணத்துக்கு குறைவே இருக்காது. தெய்வ கடாட்சம் உள்ளவங்க, லட்சுமி கடாட்சம் உள்ளவங்க, லக்ஸரியா வாழக்கூடியவங்க, எங்க போனாலும் பெயர் புகழோட இருப்பாங்க. விழுந்தாலும் கூட உடனே எழுந்து வரக்கூடிய தன்மை இந்த குரு சுக்கிரனை பார்த்தால் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு பொதுவா ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட ஜாதகத்துல உங்களுக்கு குரு இந்த காலகட்டங்களை பார்த்து விட்டால் நிச்சயமாக தாயினுடைய சொத்துக்கள், தந்தை சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், அவர்கள் மூலமாக வரக்கூடிய உதவிகள், நன்மைகள் இதெல்லாமே கிடைக்கும்.